மாண்புமிகு ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி வழக்கம் போல் அல்வாவை எடுத்து அவருடைய முதல் அடிமையான எடப்பாடிக்கு கொடுக்குறாரு. நம்ம ஐயா வாங்க, ரொம்ப நன்றி. நல்ல வேளை கையில் கொடுத்தீங்க, காலில் தடவி நக்குடா இருந்தால் கூட நான் நக்கிருப்பேன் இருக்கேன். உலகமகா நடிகனப்பா. அன்னைக்கு மதுராந்தகத்து மீட்டிங்கில் பார்க்கணும். I am going to go NDA Sarkar. The Tamil Nadu NDA Sarkar will rule Tamil Nadu. Double engine Sarkar. Edappadi Palaniswami என்னடா என்னமோ சொல்றாரு. டபுள் இன்ஜின்னா நம்ம இப்போ டுபாக்கூர் இன்ஜினா? இன்னொருத்தர் புதுசாக கட்சி ஆரம்பிச்சவர் டாப் என்ஜின்கிறார். I am top engine. இந்த பாடி கட்டாமல் ஒரு பஸ் வரும் பார்த்துருக்கீங்களா? ராத்திரி தூங்குறவன் மூச்சு விட முடியாமல் 1:30 மணிக்கு பக்கத்து வீட்டில் டிரைவர் படுத்துருந்துருக்கேன். நல்லா தூங்கிட்டு இருந்திருக்கேன். விசில் சத்தம் கேட்டால் டிரைவர் என்ன செய்வேன்? இந்த விசில முழுங்கின பயல்களெல்லாம் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது. இன்னைக்கு நான் சொல்கிறேன். இன்னைக்கு எல்லாருக்கும் அல்வா கொடுத்தாங்களே, மோடியோட அல்வா அது. உண்மையிலே அண்ணன் 2000 பேத்துக்கு கிண்டி கொடுத்துருக்காரு. அதுக்கு ஒரு படம் பாருங்க, எனக்கு அந்த படம் தான் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த படத்துக்காக அண்ணன் எஸ்ஆர் சிவலிங்கத்துக்கு நீங்கள் கைதட்டணும். உண்மையிலே நிர்மலா சீதாராமன் வடச்சட்டியில் அல்வா கிண்டுறாங்க. மாண்புமிகு ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி வழக்கம் போல் அல்வாவை எடுத்து அவருடைய முதல் அடிமையான எடப்பாடிக்கு கொடுக்குறாரு. நம்ம ஐயா வாங்க, ரொம்ப நன்றி. நல்ல வேளை கையில் கொடுத்தீங்க, காலில் தடவி நக்குடா இருந்தால் கூட நான் நக்கிருப்பேன் இருக்கேன். நல்ல வேளை கையில் கொடுத்தீங்க, என்னைய மரியாதை செஞ்சீங்க. காலில் காக்கில் அல்வா இருக்கு, அதை சாப்பிடு, அப்போ தான் கூட்டணி வைப்பேன் இருந்தால் கூட அண்ணன் அதையும் செஞ்சிருப்பார். ஏன்னா காலுங்கிறது அண்ணனுக்கு ஒரு புதிய விஷயம் கிடையாது. ஆனால் நம்மை வளர்த்து ஆளாக்கிய பேரறிஞர் அண்ணா சொன்னார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன், கத்தியை தீட்டாதே புத்தியை தீட்டு, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற அற்புதமான தத்துவத்தை வடிவமைத்து கொடுத்தவர் பேரறிஞர் அண்ணா. இந்த அல்வா கொடுக்கறதுங்கிறது ஏமாத்துறதுங்கிறது எப்படி வந்துச்சுன்னு யாருக்கா தெரியுமா? அல்வாக்கும் ஏமாத்துறதுக்கும் என்ன சம்பந்தம்? அல்வா கொடுத்தா ஏமாத்துறதுன்னு சொல்றாங்களே, அல்வாவை வச்சு எப்படிடா ஏமாத்துறது? ஏன் அந்த வார்த்தை வந்துச்சு? அதுக்கு ஒரு கதை இருக்கு. ஒருத்தன் புதுசாக கல்யாணம் ஆனவன் அவங்க வீட்டுக்காரம்மாவுக்கு மணப்பாறையிலேருந்து முறுக்கு வாங்கிட்டு வந்திருக்கேன்.
முறுக்குடி உனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொன்னேல, இந்தா அப்படின்னோடனே அது ராத்திரி 10:30 மணிக்கு உட்காந்துக்கிட்டு டரப்பு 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 நறுக்கு நறுக்குன்னு முறுக்க தின்றுருக்கு. வெளியில் அவங்க அம்மா படுத்திருந்துருக்கு. அவங்க அம்மா பெற்று வளர்த்து படிக்க வச்ச ஆளாக்குன எனக்கு ஒரு நாள் ஒரு முறுக்கு வாங்கி கொடுத்துருப்பானா, நேற்று வந்து இந்த வெறிஞ்சிருக்கிக்கு முறுக்க போய் விடிய விடிய திங்க விட்றானே அப்படின்ட்டு காலையில் அவன் வர்றப்ப அவங்க அம்மா, ஏண்டா எனக்கு என்னைக்காவது முறுக்கு? அம்மா உனக்கு தான் பல்லு இல்லையில, எப்படி நான் எப்படியோ ஊற போட்டு திம்பேன், எனக்கு ஏதாவது வாங்கி கொடுறா. அப்போ ஆம்பளை போகிறப்ப சிந்திக்கிறான், திங்கிறப்ப சத்தம் வராத பொருள் எது அப்படின்னு யோசிச்சான். எது? அல்வா. காக்குல வாங்கிட்டு வந்து மனைவிட்ட கொடுக்குறேன், விடிய விடிய திங்கிது, சத்தமே இல்லை. அவங்க அம்மா நினைக்கிது ஒன்றுமே வாங்கி கொடுக்கல மகன், அதனால தான் அப்படின்ட்டு. தன் தாயை ஏமாற்றுவதற்கு அல்வா கொடுத்து எப்படி ஏமாற்றினானோ இப்படி வந்தது தான் ஏமாற்றுவது என்பது அல்வா கொடுத்தல்னு. இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அந்த அல்வாவை வாங்கி மானங்கெட்டு போய் திங்கிறார். இதுக்கு பேசாம வேற எதையாவது சாப்பிட்டு போயிடலாம். இன்னைக்கு நான் சொல்றேன், சேலத்து இது கோயமுத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் திட்டத்தை கொடுப்போம் என்று 2024 தேர்தல் வாக்குறுதியிலே ஒன்றிய அரசு கொடுத்தது. இன்னைக்கு தமிழ்நாடு தேர்தல் வரப்போகுது, அந்த அறிவிப்பை அறிவிப்பார்கள் என்று எதிர்பார்த்தால் தமிழ்நாடு என்ற வார்த்தையே சொல்லாமல் சென்னைக்கும் மைசூருக்கும் புல்லட் ரயில் விடுறார்களாம். யோ, மெட்ரோ ரயிலை கொண்டு வாங்கய்யா, உங்க புல்லட் ரயிலில் பணக்காரன் தான் போவான். இப்படி எடப்பாடி இன்று அடிமையாக மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் சேவகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு பாடம் கற்பிப்பதற்காக இன்று 234 தொகுதிகளிலும் 20 பேச்சாளர்களை வைத்து ஒரே மாதத்தில் 234 கூட்டங்களை நடத்தும் வல்லமையுள்ள ஒரே இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற அற்புதமான இயக்கம்தான். அதுவும் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம். காலில் விழுகிறதுக்கு பல காரணம் இருக்கு. யாராவது ஒருத்தர் காலில் விழுகணும்னா எதுக்காக விழுவான்? பெத்த தாய் தகப்பன் காலில் விழுவான். எனக்கு வித்தை கற்றுக் கொடுத்த குருநாதர் காலில் விழுவான். ஆனால் காரணமே இல்லாமல் ஒரு காலை பிடிக்கக்கூடிய புதிய டெக்னிக்கை கண்டுபிடித்த ஒரே மனிதன் இந்த சேலம் மாவட்டத்தினுடைய எடப்பாடி பழனிசாமி தான். அவர் இன்னைக்கு ஒரு பச்சை கலர் பஸ் எடுத்துக்கிட்டு பிரச்சாரம். ஐயோ ஐயோ, இந்த ஊர் ஊராக சந்தையில் லேகியம் விற்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அந்த வேலை தான் பார்க்குறாரு. அவன் பாட்டுக்கு அரிசி விற்கிறவன் அங்கிட்டு விற்றுக்கிட்டு இருப்பான், மிளகா விற்கிறவன் மிளகா விற்றுக்கிட்டு இருப்பேன், மிளகு சீரகம் விற்கிறவன் இங்கிட்டு விற்றுக்கிட்டு இருப்பேன். ஆனால் இந்த 6:30 மணிக்கு ஒரு பெட்ரோமாக்ஸ் லைட்டோட ஒருத்தன் வருவான், பார்த்துருக்கீங்களா? ஒரு 15 பாட்டில் வச்சுக்கிட்டு, சேலத்தில் போய் நான் லேகியம் விற்கலாமா? உலகத்துக்கே சிட்டுக்குருவி லேகியம் கொடுத்ததே சேலம் தானேயா. அதனால அண்ணன் லேகியம் விற்கிறார் ஒவ்வொரு ஊர்லேயா போய். அவன் எப்படி விற்பான் பார்த்துருக்கீங்களா? நாகமலை தோகமலை நடுவருக்கு வீரமலை சுற்றி படர்ந்த மலை சூதாடு வையமலை சித்திமலை சிவன்மலை கொல்லிமலை கொடகுமலை இந்த 10 மலையிலையும் தேடி கண்டுபிடிக்க முடியாத ஒரு விதை எடுத்து உருவாக்கப்பட்ட லேகியம். 100 பேர் சுற்றி வந்து நின்ட்டான். அண்ணன் நம்ம வித்துட்டு இருக்காரு. அதெல்லாம் விதெல்லாம் சுதல பாதாள இந்த 4 லோகத்திலையும் கண்டுபிடிக்க முடியாத ஒரு பழத்தெடுத்து அந்த பழத்திலிருந்து சாறு எடுத்து உருவாக்கப்பட்ட லேகியம். இந்த ரெண்டையும் கலந்து உருவாக்கப்பட்ட லேகியம். சில பேர் காலையில் பாத்ரூமில் வாளியில் தண்ணி எடுத்துகிட்டு போய் சென்டர் பண்ணி உட்காருவான், முக்குவான், முனகுவான், திக்குவான், திணறுவான், டமால் டுமால்னு சவுண்டுகள் கேட்டிருக்கும், மேட்ரு கீழே இறங்க முடியாமல் சிரமப்பட்டுக்கிட்டு இருப்பான். நம்ம லேகியத்தை காலையில் ஒரு உருண்டையை கொடுத்து 15 நிமிஷத்துக்கு ஒரு தடவை ஒரு செம்பு சுடு தண்ணியை குடிச்சான்னா சென்டர் பண்ணி உக்காடுறதுக்கு முன்னாடியே சும்மா நாட்டுக்கொட்டை செட்டியார் காசை கொட்டின மாதிரி சும்மா பிரைத்து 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 கிள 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 அவன் சொல்கிறப்பே நமக்கு வர்ற மாதிரியே இருக்கும். சாயத்தை கலந்து 15 பாட்டில் எப்படி லேகியம் விற்கிறவன் விற்கிறானோ அதே மாதிரி தான் எடப்பாடி பழனிசாமி தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கார். பழைய ரெக்கார்டு பிளேயரில் பாட்டு கேட்குறப்ப பார்த்துருக்கீங்களா? பொண்ணு மாப்பிள்ளைய கூட்டு வந்து நிப்பாட்டுறாங்க. மணமகளே மருமகளே வா வா, உன் வலது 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 அங்கனே நின்றுக்கிருச்சு. அந்த பிள்ளை வலது காலை எடுத்துட்டு திருப்பி இறக்கி வச்சிருச்சு. என்னடா கூப்பிட்றாங்களா வேணாமான்னு தெரில. ஏ ஒழுங்கா போடுற பாட்டை. உன் வலது காலை எடுத்து எடுத்து எடுத்து. அந்த பிள்ளை நான் வீட்டுக்கு போயிட்டு இன்னும் ஒரு 15 நாள் கழிச்சு அது வாரேன். பாட்டு போடுற முகர கட்டையில பாருங்க. தேஞ்ச ரெக்கார்டு மாதிரி சொன்னதையே திருப்பி திருப்பி சொல்லி கொண்டிருக்கிறார். என்ன சொல்றாரு? நாங்கள் அம்மா மினி கிளினிக்கு, அம்மா மினி கிளினிக் ஆரம்பிச்சோம், அதை திமுக அரசு கைவிட்டு விட்டது. குடிமராமத்து பணிகளை செய்தோம். அப்புறம் அந்த என்ன தலைவாசலில் கால்நடை பல்கலைக்கழகத்தை அமைத்தோம். இதையே தான் திருப்பி திருப்பி சொல்றார். இன்னைக்கு நான் என் தலைவர் செஞ்ச சாதனைகளை வரிசையாக பட்டியல் போடுறேன். அந்த பட்டியல் மாதிரி எடப்பாடி பழனிசாமியினுடைய ஆட்சியில் அவர் செய்ததாக சொன்னால் இப்பொழுதே மேடையில் பேசுகின்ற அந்த பேச்சை லியோனி நிறுத்தி விடுகிறேன். சவால் விடுறேன் எடப்பாடி பழனிசாமி. 1,30,00,000 பேருக்கு மகளிர் உரிமை தொகை, 800 கோடி பயணங்கள் செய்த விடியல் பயணத்தை பெண்களுக்கு இலவச பயணம் கொடுத்தார். புதுமை பெண் என்ற திட்டத்தின் மூலம் 5 லட்சம் பெண்கள் இன்று அரசு கல்லூரிகளிலே சேர்ந்து பயன்பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். மக்களை தேடி மருத்துவம், இல்லம் தேடி கல்வி, இன்னுயிர் காக்கும் 48, 7000 கோடி வரிசையா சொல்லிக்கிட்டே. சாதாரண கிராமத்தில் இருக்கிற பெண்கள் 100 நாள் வேலை திட்டத்தில் வேலை பார்ப்பாங்க. திடீர்னு பார்த்தா மயக்கம் போட்டு விழுகும் ஒரு அம்மா. ஐயோ லட்சுமி மயக்கம் போட்டு விழுந்துட்டியா லட்சுமி, எந்திரி லட்சுமி அப்படின்ட்டு அந்த அம்மாவை கூட்டு போய் ஆஸ்பத்திரியில் ப்ரெஷர், அந்த அம்மா அப்படியே பார்த்துட்டு, ப்ரெஷர் உனக்கு 400 இருக்குங்கிறாரு டாக்டர். இருந்துட்டு போகுது சாமி, இன்னும் ஒரு 100 வேணா சேர்த்துக்க அப்படின்னு. ஏ இன்னும் ஒரு 50 சேர்த்தாலே செத்துருவே நீ. ப்ரெஷர்னா என்னன்னு தெரியல அந்த அம்மாவுக்கு. சக்கரை உனக்கு 300 இருக்கு. இல்லையே எங்கள் வீட்டில் காக்கில தானே இருக்கு, 300 இருக்குன்னு சொல்கிறேன். இந்தம்மா உன் உடம்புல இருக்க சர்க்கரையை சொல்லிக்கிட்டு இருக்கேன், உன் வீட்டில் காப்பிக்கு போடுற ஜீனியவா சொல்லிக்கிட்டு இருக்கேன். சுகர்னா என்னன்னு தெரியல, ப்ரெஷர்னா என்னன்னு தெரியல. சாதாரண கிராமத்தில் இருக்கும் பெண்களை தேடி போய் மக்களை தேடி மருத்துவம் என்ற ஒரு திட்டத்தை உருவாக்கி 3 கோடி பெண்களும் தாய்மார்களும் அந்த திட்டத்தால் பயன்பெற்று இன்று தங்களுடைய நோய்களிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்றால், இப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை தந்த ஒரே தலைவர் நம் தளபதி மு.க. ஸ்டாலின் என்ற தலைவர் தான். உரிமை தொகை என்ற 1000 ரூபாய் திட்டத்தை இந்தியாவிலே முதன் முதலில் கொடுத்து அனைத்து 8 மாநிலங்கள் இன்னைக்கு அதை பின்பற்றுகிறது என்றால் இப்படிப்பட்ட சாதனை படைத்தவர் நம் தமிழக முதல்வர். அது மட்டும் இல்லை, ஒரு நாள் ஒரு ஸ்கூலுக்கு போகிறாரு. அங்கே வந்து ஸ்கூல் அசம்பிளி நடக்குது. அதில் திடீர்னு தமிழ்தாய் வாழ்த்து முடிஞ்சோன்னே ஒரு பையன் மயக்கம் போட்டு விழுகுறான். என்ன நடந்ததுன்னு கேட்குறாரு தலைவர். ஒரு பையன் மயக்கம் போட்டு விழுந்திருக்கான்னு அவனை வர சொல்கிறார். ஏன்டா மயக்கம் வந்துச்சுன்னு, காலையில் சாப்பிடாம வந்துட்டேன் தலைவரேன்னு. உடனடியாக அன்று இரவு முழுவதும் தூங்கவில்லை என் தலைவர். சிந்தித்தார், ஏன் காலை உணவை பள்ளியில் வழங்க முடியாதா என்று நிதித்துறை செயலாளர்களை அழைத்து முடிவு செய்து உடனடியாக காலையில் பள்ளியில் உணவு வழங்கும் திட்டத்தை அறிமுகப்படுத்திய இந்தியாவின் முதல் முதலமைச்சர் நம்ம தலைவர் தான். அதில் சோறுங்கிறது எவ்வளவு முக்கியம் தெரியுமா? எங்கள் அம்மா சொல்லுவாங்க, டேய் கல்யாண வீட்டிலலாம் சோறு சாப்பிட்டா நீ வந்து ஒரு வாய் சோறை மீதி வச்சுட்டு இலையை மூடி வெளியில் போடுறா அப்படிம்பாங்க. எதுக்குமா? சொல்கிறத செய்டா, பெத்த தாய் சொன்னா கேள்றா அப்படிம்பாங்க. நானும் எங்கள் அம்மா எதுக்கு சொன்னாங்கன்னு தெரியாமல் ஒரு வாய் சோறை வச்சுட்டு தான் வெளியில் போடுவேன்.
பெரியவனானோன்னா எங்கள் அம்மாட்ட கேட்டேன், எதுக்குமா சொன்னீங்கன்ட்டு. டேய், நீ ஒரு வாய் சோறை வச்சுட்டு இலையை போடுவ, அதை யார் சாப்பிடுவா? நாய் தான் சாப்பிட வரும். அந்த நாய் வந்து நீ ஒன்றுமே வைக்காமல் வெறும் இலையை போட்டிருந்தேன்னு வச்சுக்க, அல்லது கொஞ்சோண்டு சோறு வச்சுருந்தீன்னா அந்த நாய் ஓப்பன் பண்ணிட்டு அந்த சோறை சாப்பிட்டுக்கிட்டு, மகராசன் யாரோ ஒருத்தன் நமக்காக சோறு வச்சுட்டு போயிருக்கான்னு உன்னை நன்றியோடு நினச்சி பார்க்கும்டா. நீ இலைய வலிச்சு தூக்கி போட்டிருந்தீன்னா நாய் ஓப்பன் பண்ணிட்டு என்ன நினைக்கேன், நமக்கு முன்னாடியே ஒரு நாய் இதை நக்கிட்டு போயிருச்சு போல இருக்குன்ட்டு நாய்க்கிட்டே நாயின்னு நீ திட்டு வாங்குவடா. ஒரு நாய்க்கு ஒரு சோறு, ஒரு கவலை சோறு போடுறது புண்ணியம் என்று சொன்னால் 20 லட்சம் குழந்தைகளுக்கு இன்று தினமும் காலை உணவு அளிக்கக்கூடிய தாயுமானவராக நம் தமிழக முதல்வர் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட ஒரு தமிழக முதல்வருடைய அந்த திட்டம், பெண்களுக்கு கல்விதான் மிகப்பெரிய ஆயுதம். வெல்லும் தமிழ் பெண்கள்னு ஒரு விழா நடக்குது நேரு உள் விளையாட்டு அரங்கத்தில். அப்ப தலைவர் உள்ள வர்றாரு. தலைவரை பாதுகாத்து அழைத்து கொண்டு வந்தவர்கள் எல்லாம் 30 பெண் காவலாளிகள், கருப்பு ட்ரெஸ் போட்டு கையில துப்பாக்கியோட தலைவருக்கு பாதுகாப்பு கொடுத்த அனைவருமே பெண்கள் என்றால் ஒரு பெண்களை எப்படி பயன்படுத்துறதுன்னு மேடையில் அந்த பெண்கள் பூரா செஞ்சு காட்டுறாங்க. AK-47, AK-65 650 அப்படின்னு எடுத்து சுட்டுக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு this is 320 அப்படின்னாங்க. ஒரே நேரத்தில் 500 பேரை காலி பண்ணிருமா. அந்த துப்பாக்கியை ஒரு பெண் கமாண்டோ எடுத்து நேராக அப்படியே நான் நேராக உட்காந்துருக்கேன், இப்படி எடுத்து 1 2 அப்படின்னு நான் கிடு கிடு கிடுக்கிட்டுன்னு ஆடி, ஒரு பெண்ணால் துப்பாக்கியை வைத்து நாட்டையே பாதுகாக்க முடிகின்ற அளவிற்கு ஒரு பெண்ணுக்கு கல்வி கொடுத்த ஒரே புரட்சிகரமான முதலமைச்சரியா. பொம்பளை பிள்ளைன்னா குனிஞ்சதலை நிமிராம நடந்து வரணும். இந்த வாழப்பாடி ரோட்டில் யாராவது ஒரு பெண் குனிஞ்சதலை நிமிராம நடு ரோட்டில் நடந்து வந்தால் லாரியில் அடிபட்டு தான் சாகணும். இன்னைக்கு ஒரு கலெக்டராக இருக்கிற பெண் வந்து குனிஞ்சதலை நிமிராம இப்படியே வந்து தாசில்தார் ஆமாங்க இல்லைங்க அப்படின்னு இருந்தால் அந்த அம்மா கலெக்டராக இருக்க முடியுமா? அன்னைக்கு என் தலைவர் முன்னாடி சத்யா IPS அப்படிங்கிற ஒரு பெண், பீடி சுத்தும் தொழிலாளியுடைய மகளான என்னை நான் முதல்வன் திட்டத்தின் மூலம் IPS அதிகாரி ஆக்கி இன்னைக்கு ASPயா இருக்கேன். ஐ ஆம் சத்யா IPS அப்படின்னு ஒரு சல்யூட் அடிச்சு பாருங்க. இந்த சாதனையை வேற எந்த முதல்வராவது இந்தியாவில் செய்திருக்க வாய்ப்பு இருக்கிறதா? இன்னைக்கு ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி ஐயா இருக்காரு.
உலகமகா நடிகனப்பா. அன்னைக்கு மதுராந்தகத்து மீட்டிங்கில் பார்க்கணும். I am going to go NDA Sarkar. The Tamil Nadu NDA Sarkar will rule Tamil Nadu. Double engine Sarkar. Edappadi Palaniswami என்னடா என்னமோ சொல்றாரு. டபுள் இன்ஜின்னா நம்ம இப்போ டுபாக்கூர் இன்ஜினா, அப்போ அவங்க கட்டி இழுத்துட்டு போயிடுவாங்களோ அப்படின்னு பக்கத்தில் தினகரனை கேட்குறாரு. What is என்ன தமிழ் டபுள் இன்ஜின்? நீ தான் டுபாக்கூர் இன்ஜின் ஆக்கி 10 வருஷம் ஆச்சே. இந்த ரோட்டில் பிரேக் டவுன் ஆன வண்டியை ஒரு வண்டி இழுத்துட்டு போகும் பார்த்துருக்கீங்களா? கயிறு கட்டி இழுத்துட்டு போவேன், கொக்கி போட்டு இழுத்துட்டு போவேன், அல்லது ஒரு பெரிய மெட்டலை மாட்டி இழுத்துட்டு போவாங்க. அதில் அந்த பின்னால் பிரேக் டவுன் ஆன வண்டிக்கும் ஒரு டிரைவர் இருப்பான் பார்த்துருக்கீங்களா? அதுதான் எடப்பாடி பழனிசாமி. ஏற்கனவே 10 தடவை பிரேக் டவுன் ஆன வண்டி எடப்பாடி பழனிசாமி. டோப் பண்ணி இழுத்துட்டு போகிற வண்டி தான் யார்? ஒன்றிய பிரதமர் நரேந்திர மோடி. அந்த வண்டியில் பயணிகளால் டிராவல் பண்ண முடியுமா? 2 வண்டி போயிட்டு இருக்கேன், 2 இன்ஜின் தான். ஒன்று எடப்பாடி பழனிசாமிங்கிற டம்மி இன்ஜினு, இன்னொன்று டோப் பண்ணுற இன்ஜினு. அதில் 50 பயணிகள் பயணம் செய்ய முடியாது. ஆனால் மக்களுக்காக உருவாக்கப்பட்ட எந்திரம் இலவச பஸ் பயணத்தின் பஸ்ஸிலே எப்படி மக்கள் பயணம் செய்கிறார்களோ அப்படி சிங்கிள் என்ஜினாக இருப்பவர் எங்கள் தளபதி மு.க. ஸ்டாலின். இன்னொருத்தர் புதுசாக கட்சியை ஆரம்பிச்சவர் டாப் என்ஜின்கிறார். I am top engine. இந்த பாடி கட்டாமல் ஒரு பஸ் வரும் பார்த்துருக்கீங்களா? டிரைவருக்கு முன்னாடி ஒரு பிளாஸ்டிக் பேப்பரை போட்டு இவ்வளோ பெரிய கூலிங் கிளாஸ் போட்டு டக்கர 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 டக்கர, அதில் யாராவது ஏறி போக முடியுமா? அந்த டிரைவரே மிரண்டு மிரண்டு ஓடிருப்பான். மழையில் நனைஞ்சு, பனியில், காற்றுல மூஞ்சி முறையெல்லாம் வீங்கி போய் அந்த பாடி கட்டாத டாப் என் ஸ்டாப் வந்து திருப்பி இடையில போயிட்டு இருக்கு பஸ்ஸு. அந்த பையன் டேய் ஐயா நான் சத்தியமாக ஊதுலடா அப்படின்னு டிரைவருக்கும் கண்டக்டருக்கும் பெரிய கலகமாகி பஸ்ஸு கண்ட இடத்துல நிப்பாட்டி பயணிகள்லாம் டேய் மெண்டல் பயலுகளா, டிரைவரும் கண்டக்டரும் இப்படியாடா இருப்பீங்க, நான் நடந்தே போறேன்டா ஏற்காடுக்குன்னு கிளம்பிட்டாங்க. விசில முழுங்கின பயலால ஒரு பஸ்ஸில் பயணிகள் கூட நிம்மதியாக போகல. நான் யாரை சொல்கிறேன்னு உங்களுக்கே தெரியும். அந்த பயலை போய் ஆஸ்பத்திரியில் டாக்டர்கிட்ட காமிக்கிறாரு. பெரிய டாக்டர் வந்தால் தான் விசில எடுக்க முடியும், உன் மகனை இன்னைக்கு ராத்திரி மட்டும் தூங்க வையான்ட்டு போய் தூங்க போட்டாங்க. ராத்திரி தூங்குறவன் மூச்சு விட முடியாமல் 1:30 மணிக்கு பக்கத்து வீட்டில் டிரைவர் படுத்திருந்திருக்கேன். நல்லா தூங்கிட்டு இருந்திருக்கேன். விசில் சத்தம் கேட்டால் டிரைவர் என்ன செய்வேன்?
கியரை பிடிச்சி டாப் செகண்டு தேர்டு. பக்கத்தில் அவன் பொண்டாட்டி படுத்திருக்கா, குடுமியை பிடிச்சி கியரை போடுறேன். அவன் பாட்டுக்கு அவன் எந்திரிச்சு, பைத்தியமாக பிடிச்சிருக்கு, எதுக்கியா ஏன் குடுமையை பிடிச்சி லாத்துற? ஏ விசில் அடிச்சிச்சு வண்டியை ஓட்டுற மாதிரி கனவு கண்டுட்டேன். எவண்டி விசில ஊதுனா பக்கத்தில் விசில முழுங்கின பையன். இந்த விசில முழுங்கின பயல்களெல்லாம் எங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது. இன்னைக்கு நான் சொல்றேன், ஏதோ கூட்டங்களை பார்த்து விட்டு ஒரு 10 பேர் துண்டை சுத்துற ஒரு 1000 பேர் ஒரு கூட்டம் போட்டாங்க, 5000 ஆச்சு. காஞ்சிபுரத்தில் ஒரு கூட்டம் 3000. நேற்று ஒரு கூட்டம் போட்டாங்க 1000. இன்னும் 2 கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா 500, அப்புறம் 100. கடைசியில் 2026 முட்டை. அவர் அடுத்து சினிமாவில் தான் நடிக்க போறாரு. பின்னால் துண்டை சுத்தினவன் பூரா திராவிட முன்னேற்ற கழகத்தில் அவர்களை கொண்டு வந்து சேர்க்கும் இளைஞரணி செயலாளர் எங்கள் உதயநிதி ஸ்டாலின். லைட்டு மரத்திலையும் டிரான்ஸ்ஃபார்மர்லையும் போஸ்டர்களையும் மரங்களிலும் நின்று கொண்டு அந்த நடிகனை பார்க்கக்கூடிய அவர்களை நான் கொச்சைப்படுத்தவில்லை. அவர்களை இந்த நாற்காலியில் அமர வைத்து திராவிட சிந்தனையையும் பகுத்தறிவையும் தன்மானத்தையும் புகட்டப் போகின்ற இயக்கம் நம் திராவிட முன்னேற்ற கழகம். அந்த சகோதரனை எங்கள் அரங்கிற்கு அழைத்து வருவதற்கு திராவிட முன்னேற்ற கழகம் தயாராகி கொண்டிருக்கிறது. எங்கள் தளபதி மு.க. ஸ்டாலினுடைய அற்புதமான ஒரு திட்டம், ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் என்ற அண்ணாவினுடைய வாக்கை நிலைநாட்டி கொண்டிருக்கும் ஒரே தலைவர் நம் தளபதியார் ஒருவர் தான். இன்னைக்கு ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிக்கிறேன். எம்ஜிஆருடைய பிறந்த நாள் கொண்டாடினாங்க, ஜெயலலிதா அம்மாவோட பிறந்த நாள் கொண்டாடினாங்க. அதிமுக கூட்டத்தில் எங்கள் திண்டுக்கல்ல ஒருத்தன் மைக் செட்டு போட்டுக்கிட்டு இருக்கேன், எம்ஜிஆர் பிறந்த நாள். எம்ஜிஆர் பாட்டு மட்டும்தான்டா போனேன், தொலைச்சிருவேன். சரின்னு ஒரு சீடி எடுத்து போடுறான். முதல் பாட்டு என்ன போட்டான் தெரியுமா? 6 மணிக்கு, உதய சூரியனின் பார்வையிலே உலகம் விழித்து. டேய் கொன்னே பிடிவேன், என்னடா உதய சூரியன்? ஏய் எம்ஜிஆர் பாடினதாயா, நான் என்ன புதுசாக எழுதியா போடுறேன்? ஏ உதய சூரியன் பாடு பாடி இருக்காரா, திமுக இருக்கப்ப பாடி. அது தெரிஞ்சா நான் ஏன்டா அதிமுக இருக்கேன்? இந்த கேடுகெட்ட கட்சியில் இருக்கிறதுனால எனக்கு எம்ஜிஆர் என்ன பாடினார் கூட தெரிலடா. அப்போ தான் சொல்லியிருக்கான் மைக் செட்டுக்காரன்ட்ட, டேய் கருப்பு சிவப்பு உதயசூரியன் வராத பாட்டாக போடணும். சரிண்ணே, அடுத்து ஒரு சீடி எடுத்து போடுறேன், கருப்பென்றும் சிவப்பென்றும் வேற்றுமை. டேய் இப்போ தானே சொன்னேன். ஏ வருதியா, நான் என்னையா செய்ய சொல்கிறேன், நான் ஒரு சீடி எடுக்கிறேன்டான்ட்டு இவன் யாரு, அதிமுக பகுதி செயலாளர் எடுத்து ஒரு சீடியை போடுறேன். உயர்ந்தவர் என்ன தாழ்ந்தவர் என்ன, உடல் மட்டுமே கருப்பு, அவர் உதிரம் எங்கும் சிவப்பு. திட்டம் போட்டு வந்திருக்கியா நீ?
நான் போய் வீட்டில் இருந்து ஒரு சீடி எடுத்துகிட்டு வர்றேன்டா அப்படின்ட்டு எம்ஜிஆர் காதல் பாடல்கள் அப்படின்னு ஒரு சீடி எடுத்துகிட்டு வர்றேன். போடுறேன். கூந்தல் கருப்பு ஆஹா, குங்குமம் சிவப்பு ஓஹோ, நடுவுல வெள்ள ஆகா. பாடல அவருக்கே தெரியும் கருப்பும் சிவப்பும் தான் நிரந்தரம், உதய சூரியன் உதிப்பதை எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. அதுக்கப்புறம் ஒரு பாட்டு போட்டான் பாருங்க. நான் செத்து பொழைச்சவன்டா, யமனை பார்த்து சிரித்தவன்டா, ஓடும் ரயிலை இடைமறித்து அதன் பாதையில் தனது தலை வைத்து உயிரையும் துரும்பாய் தான் மதித்து தமிழ் பெயரை காத்த கூட்டம் இது, பரம்பரை ரத்தம் உடம்பிலடா, அது முறுக்கேறி கிடப்பது நரம்பிலடா. ஓடும் ரயிலை இடைமறித்து அதன் பாதையில் தனது தலை வைத்துனா கலைஞரை பத்தி எம்ஜிஆர் பாடியிருக்கார். பாடிட்டார்யா, பாடிட்டாரு. யாரும் அதை மாற்ற முடியாது என்று நான் சொல்லுகிறேன். உங்கள் கட்சியை எம்ஜிஆர் அவர்கள் தொடங்கி இருந்தாலும் அவர் திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து பெற்ற அனுபவங்களைத்தான் உங்களுக்கு தந்தார். அஇஅதிமுக அப்படிங்கிற அந்த வார்த்தையில திமுகவை எடுத்துருங்க, மீதி என்ன இருக்கும்? அஇஆ. இது மூணு எழுத்துக்கு என்ன அர்த்தம் தெரியுமா? அகில இந்திய அடிமைகள். முடிஞ்சா? திமுகவை எடுத்துட்டா நீங்கள் எல்லாம் அகில இந்தியாவின் அடிமைகள். இந்த என்டிஏ சர்க்கார் என்று மோடி அவர்கள் மேடையில் சொல்றாரு. அதை கேட்டுக்கொண்டு எந்த விதமான சொரணையும் இல்லாமல் எடப்பாடி பழனிசாமி இங்கே வந்து பேசுறாரு, அதிமுகவின் தலைமையில் நாங்க. அவரு சொல்லிட்டு போயிட்டாரியா என்டிஏ டபுள் இன்ஜின் சர்க்கார்னு. ஒரு மானங்கெட்டு போய் தமிழகத்தை அடகு வைத்திருக்கும் எடப்பாடி பழனிசாமி அண்ட் கம்பெனியை 2026 ஓட ஓட விரட்டி தமிழகத்தில் மீண்டும் உதயசூரியனை உதிக்க வைத்து ஏழாவது முறையாக திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியையும் இரண்டாவது முறையாக நம் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆளுநர் மாளிகையில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் தமிழகத்தின் முதல்வராக பொறுப்பேற்கிறேன் என்று 2026 மே மாதம் அந்த பதவியேற்பு விழா முடிந்து ஆகஸ்ட் 15 அன்று சென்னை கோட்டை கொத்தளத்தில் தேசிய கொடியை ஏற்றப்போவது எங்கள் தளபதி மு.க. ஸ்டாலின் என்று சொல்லி அதற்காக தொடங்கப்பட்டிருக்கும் இந்த அற்புதமான பிரச்சாரம் ஏற்காடு தொகுதியிலே தொடங்கி வெற்றியாக நிறைவடையும், நிறைவடையும், வெற்றி நமதே. 200ஐயும் 234ஐயும் வெல்வோம், வெல்வோம், வெல்வோம் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.